வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அக்குபஞ்சர் வர்மா பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கால் பிளாடர் 20 GB20 மற்றும் GV16 அப்படிங்கிற அந்த ரெண்டு பாயிண்ட் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து GB20 அப்படிங்கிற பாயிண்ட் வந்து பின் மண்டையில் கழுத்து நரம்பு பின் மண்டையில் போய் ஜாயிண்ட் ஆகிற இடம். கழுத்தில் பின் மண்டையில் ரெண்டு நரம்பு போய் ஜாயிண்ட் ஆகும் அந்த இடம். இது படத்தில் நம்ம குறிப்பிட்டிருக்கோம் அந்த லொக்கேஷனை. நீங்கள் பின் பக்கம் கையை வச்சு ரெண்டு பெருவிரலை வச்சு ரெண்டு பெருவிரலையும் பின் மண்டையில் நரம்பு ஜாயிண்ட் ஆகிற, கழுத்து நரம்பு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல நீங்கள் வந்து ப்ரெஸ் கொடுக்கலாம், ரொட்டேட் பண்ணலாம். ஸோ இதனுடைய யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோள்பட்டை வலி இருந்தால் சரியாகும், கழுத்து வலி, சுவாசத்தில் கோளாறு, மூச்சு விடுறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது சரியாகும், மன அமைதி கிடைக்கும், மன தெளிவு கிடைக்கும், மன அழுத்தம் சரியாகும், உடல் வலி இருந்தால் சரியாகும், எந்த வகையான தலைவலியாக இருந்தாலும், அதாவது சளி பிடிச்சதுனால தலைவலி, டென்ஷன்னால தலைவலி, குளிர்னால தலைவலி, இது எல்லா வகையான தலைவலியும் சரி பண்ண முடியும். கண்ணில் தண்ணி வடிஞ்சிட்டே இருந்தது, கண்ணில் நீர் வடிதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் அது சரியாகும். முகத்தில் வீக்கம் இருந்தால் சரியாகும். மூளையில் குறைபாடுகள் இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். வலிப்பு இருந்தால் சரியாகும். நினைவாற்றல் பிரச்சனைகள் இருந்தால் சரியாகும். பக்கவாதம் சரியாகும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இந்த GB20 மூலமாக நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது GV16. So இந்த படத்தில் போட்டிருக்க மாதிரி GV16 வந்து பின் மண்டையில் அந்த ரெண்டு கழுத்து நரம்புக்கு நடுவில் சென்டரில் ஒரே ஒரு பாயிண்ட் தான் இது. ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கணும் இந்த படத்துலையும் சிலதை நம்ம குறிப்பிட்டிருக்கோம், உள்ள டெக்ஸ்ட்டாகவும் இருக்குது. ஸோ நான் வாய்ஸ்லேயும் சொல்லிகிட்ருக்கேன், நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து இதுவும் அதே மாதிரியான பலன்களையும் கொடுக்கும். கழுத்து வலி, ஜலதோஷம், காக்கா வலிப்புன்னு சொல்லக்கூடிய கை கால் வலிப்பு, பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறது, தலை சுற்றல், தொண்டை புண், குளிர்னால் ஏற்படக்கூடிய தலைவலி, மயக்கம், உணர்வு இல்லாமல் இருக்கிறது, இழுப்பு ஏற்படுறது, உடம்பெல்லாம் இழுக்கிறது, நடுக்கமாக இருக்கிறது, காது வலி, கண் வலி, மூக்கில் ரத்தம் வடிகிறது, அப்புறம் ஏதாவது உளவியல் பிரச்சனை, மனப்பிரச்சனைகள், கோளாறுகள் இருந்தால் சரியாகும். பித்து, பயம், தற்கொலை எண்ணங்கள் இருந்தால் சரியாகும். நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க, அந்த மாதிரி எண்ணங்கள், தீய எண்ணங்கள் இருந்தால் அது சரியாகும். ஸோ இந்த மாதிரியான உளவியல் பிரச்சனைகள் எல்லாம் சரிப்படுத்துறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சுவாசத்தில் ஏதாவது பிரச்சனை, மூச்சு விடுறதுல நமக்கு ஏதாவது கோளாறு இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா அது சரி பண்ணிக்கலாம்.
ஆஸ்துமா இருந்தால் சரி பண்ணிக்கலாம். மார்பு இறுக்கமாக, அதாவது நெஞ்சு இறுக்கம்னு சொல்லுவாங்க, நெஞ்சு டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் அது சரியாகும். கழுத்து வலி, தொண்டை புண், கிட்டத்தட்ட இந்த 2 பாயிண்ட்டும் ஈக்குவலாக இருந்தாலும் மோஸ்ட்லி நம்ம ஏற்கனவே சொன்ன திறந்த கால வர்மம், ஸோ அதுக்கப்புறம் EX1ங்கிற மண் நம்ம தலையில் உச்சந்தலையில் நடுவில் இருக்கிற அந்த வர்ம பாயிண்ட்டு, இன்றைக்கி சொன்ன 2 பாயிண்ட்டு, இந்த 4 5 பாயிண்ட்டையும் நம்ம
மேற்கண்ட பிரச்சனைகள் இருந்தால் நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ அதே நேற்றுக்கு சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து இதை கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த பாயிண்ட்டை பயன்படுத்தாதீங்க.